உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து பார்த்தீங்கன்னா பவர் இண்டஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா சில பல கண்ட்ரியில் நாங்கள் வந்து டெஸ்டிங் அண்ட் கமிஷனிங் சொல்லிட்டு ஒரு டெக்னிக்கல் பிஸ்னஸ் வந்து பண்ணிகிட்ருக்கோம். லாஸ்ட் ஒரு பத்து வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம் நாங்கள். ஸோ அதை பேஸ் பண்ணிக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ஷட்டில் விளையாடும் போது வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய கால் லைட்டாக ஃப்ராக்சர் ஆகிடுச்சு. தென் தான் நான் என்னுடைய டேரக்டரை வந்து பார்த்தீங்கன்னா மீட் பண்ணுற மாதிரி எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது. Actually is a doctor physio. So என்னுடைய காலை ஆக்சுவலி ஃபிசியோ வந்து சரி பண்ணுறதுக்காக நான் தேடிட்டு இருந்தேன். Is number one physio in இந்தியான்னு கூட சொல்லலாம். அவர் தான் என்னுடைய காலை வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணதுக்கப்புறம் cinema துறையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதனா ஒன்று பண்ணணும்னு சொல்லிட்டு cinema படத்தில் நான் ரொம்ப நான் விரும்பி பார்ப்பேன். ஸோ அவர் உங்களுக்கு என்ன பிடிக்கும் ஏது பிடிக்கும்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா cinema பார்ப்பீங்களா, நான் ரொம்ப பார்ப்பேன். ஸோ படம் போடுறதுக்கு ஒரே ஒரு செகண்டு லேட்டாக போனால் கூட நமக்கு வந்து பிடிக்காதுன்னும் போது அதுக்கப்புறம் நம்ம ஏன் அந்த மாதிரி ஒரு படத்தை வந்து தயாரிக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்கும்போது, சரிங்க சார் எந்த மாதிரி படம் எது மாதிரி பண்ணலாம் ஸோ அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம ஒரு பெஸ்ட்டு ஹாரர் மூவி ஒன்று பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தோம். ஸோ பெஸ்ட்டு ஹாரர் மூவினா ஏகப்பட்ட மூவிஸ் வந்து வந்துட்டுருக்கு. ஒரு ஹாலிவுட் ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான ஒரு முயற்சியில் எதனா ஒன்று பண்ணலாமா ஸோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் எங்கிட்ட வந்து டிஸ்கஷன் பண்ணிட்டு இருந்தார். சரிங்க சார் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஒரு படம் ஒன்று பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு படம் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதன் பேஸ் பண்ணி ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ லாஸ்ட் இயர் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இந்த படத்தை வந்து நம்ம போலூர் பக்கத்தில் இருக்க ஜவ்வாது மலையில் தான் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தோம். ஸோ அதுக்கப்புறம் படம் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட்டு முடிஞ்சிருக்கு. ஸோ முடிஞ்சிருக்கு. நீங்கள் ட்ரெய்லர் அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆடியன்ஸுடைய வியூ வந்து நீங்கள் வந்து பார்த்துருக்கீங்க. ஸோ படம் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் ஒரு சிறப்பான முறையில் வந்திருக்கு. நீங்கள் வந்து இப்போ பல படத்தில் பல ஹாரர் மூவிங்களை வந்து பார்த்துருந்தாலும், தமிழ் ஹாரர் மூவியோ இல்லை வேறு எந்த லாங்குவேஜில் பார்த்துருந்தாலுமே இது வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு ஹாரர் மூவியாக வந்து வந்திருக்கு. ஸோ மிக்க நன்றி.